ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் என்பது இருக்கும். காலத்திற்கு எதிராக எதையுமே நம்மால் செய்ய முடியாது தங்கமே. ஆனால் சில சூழ்நிலைகளை மாற்றும் சக்தி மட்டும் கடவுளுக்கு உண்டு. உனக்கு ஏதாவது வேண்டுமானால் என்னிடம் பிரார்த்தனை செய். நான் அதை ஒரு பொழுதும் மறுக்க மாட்டேன். உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன் தங்கமே. உன்னுடைய துணையை நீ அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்றாய். அவரும் உன்னை அதிகமாகத்தான் நேசிக்கின்றார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்களுக்குள் ஒரு மன வருத்தம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. அவருடைய வீட்டார்களாக இருக்கலாம், அவருடைய உற்றார் உறவினராக இருக்கலாம். யாராவது ஒருவர் மூலம் உங்களுக்குள் மனக்கசப்பு வந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. கவலை கொள்ளாதே. நீ விரும்பிய உன் துணை இல்லத்தில் இருந்து ஒரு நல்ல செய்தியை உன் செவிகளில் நீ கேட்கப் போகின்றாய். அச்செய்தியால் நீயும் உன்னுடைய குடும்பமும் மிகுந்த சந்தோஷம் அடைய போகின்றீர்கள். ஒவ்வொரு நாளும் விடியும் போது வழி பிறக்கும் என்றுதான் நீ விழிக்கின்றாய். ஆனால் பிறப்பது என்னவோ புது புது வழிகள் தான். இருந்தாலும் விழிக்கின்றேன் வலியோடு என்று நீ என்னிடம் சொல்கின்றாய். இனிமேல் உனக்கு வலிகள் பிறக்காமல் புது வழியை நான் உனக்கு அமைத்து தருகின்றேன் தங்கமே. அதில் நீயும் உன் துணையும் சந்தோஷமாக பயணிக்க போகிறீர்கள். இது அப்பாவின் ஆசீர்வாதத்தால் நிச்சயம் நடக்கும். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல தங்கமே. அன்பு என்பது அனைவரிடமும் நாம் பண்பாக பேசுவதும் உதவி செய்வதும், இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது கடவுளுக்கே நீ செய்கின்ற நன்மை என எடுத்துக்கொள் தங்கமே. முடிந்தவரை இல்லாதவர்களுக்கு உதவி செய். அப்பா நான் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக நிற்கின்றேன். உன்னுடைய கஷ்ட நிலை மாறி இன்ப நிலை உன்னை தேடி வரப்போகின்றது. உன் துணை இல்லத்திலிருந்து ஒரு நல்ல செய்தியை நீ செவிகளில் கேட்கப் போகின்றாய். மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா.